பௌர்ணமி பூஜையில் கூட மதிப்பிற்கு மரியாதைக்குரிய மதுரையின் எங்கள் மண்ணின் மைந்தராக இருக்கின்ற சட்டமன்ற உறுப்பினர் பூமிநாதன் அவர்களை அழைத்த பொழுது, அவரை மதுரையிலே நாம் விழா நடத்துகிறோமே, எப்படி மதுரை அப்படி என்று நினைக்கும் பொழுது, தேவருக்கு மிகவும் பாத்தியப்பட்டது மதுரையில் இருக்கின்ற முருகன், அதற்கு அம்மை மீனாட்சி அம்மன் தான். என்றால் மீனாட்சி அம்மன் கோயில்தான் ஆலய நுழைவு போராட்டத்தில் தலைமை தாங்கி இந்த அதற்கு சொந்தமானவரே பசும்பொன் தேவர். அப்படிப்பட்ட மீனாட்சி அம்மன் ஆலயத்திலிருந்து கொண்டிருக்கின்ற போது மீனாட்சி ஆலயத்திலிருந்து நேராக வந்து மைக்கை பிடித்து உரையாற்றினார். அப்படிப்பட்ட பெருமைக்கேற்றதான் அன்றைய சூழ்நிலை ஏற்படுத்தப்பட்டது என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கின்றேன். அதேபோல் இன்று 8வது பௌர்ணமி விழா. இந்த பௌர்ணமி விழாவில் என்ன நடக்கிறது என்று நான் சிந்தித்துக் கொண்டிருக்கின்ற பொழுது, கோயமுத்தூரிலே இருந்து இன்று இந்த மதுரை மண்ணுக்கு பரம பசும்பொன் மண்ணுக்கு வந்தவர் தான் இறுதி உரை ஆற்றுகின்ற பொழுது நான் தேவரை சந்தித்தேன், தேவரின் உரையை கேட்டேன், வந்து இந்த மேடையிலே பேசுகிறார் என்று சொல்லுகிற போது, தேவர் இன்றும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார், நம்மை இயக்கிக் கொண்டிருக்கின்றார், அந்த இயக்கத்தோடு நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் என்று சொல்லி வருகின்ற சிறப்பு விருந்தினர் ஆருயிரண்ணன் சௌத்ரி அப்பொழுது உரையாற்றுவார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
பசும்பொன் முத்துராமலிங்க தேவரை வணங்கி தம்பி ஆறுமுகத்துக்கு நன்றி சொல்கிறேன். அதே மாதிரி ஆறுமுகத்துக்கு என்ன பிளான்னு தெரில. நான் பாட்டுக்கு தேவரோட முரட்டு பக்தன். நான் அரசியலும் என் சமூகம் சார்ந்து பயணிச்சுட்டு இருந்தேன். என்னை கொண்டு வந்து ஒரு ஆன்மீக விழாவில், அதுவும் தேவர் இது வரைக்கும் இப்படி திரும்பி பேட்டி கொடுத்துருப்போம், ஒரு சிவரிங் இருக்காது. தேவருக்கு நேராக கொண்டு வந்து நிப்பாட்டி மைக்கை கொடுத்தா, அதை சுற்றி தேவரோட 100 முகங்களை கட்டி வச்சா எப்படி பேச முடியும்? அவர் முன்னாடி கொஞ்சம் சிவராக தான் இருக்குது. அதாவது தேசிய தலைவர் அரசியல் வரலாற்றை தான் நாங்கள் படமாக எடுக்கிறோம், ஆன்மீக வரலாற்றை நாங்கள் தொடலை. ஏன்னா அரசியல் வரலாற்றை சொல்லும்போது ஆன்மீகத்தை சொல்லக்கூடாது. உலகத்திலே ரெண்டு முகமுள்ள ஒரே தலைவர், அதாவது அரசியலும் ஆன்மீகமும் உள்ள ஒரே தலைவர் தேவர் மட்டும்தான். அப்படி ஒரு தலைவர் யாருமே இந்த உலகத்தில் பிறக்கவும் இல்லை, அப்படி ஒரு தலைவர் பிறக்கவும் முடியாது. ஏன்னா ரெண்டு முகம் வச்சிருக்கோம், ஒன்று அரசியல் வச்சிருக்கலாம், இல்லை ஆன்மீகம் வச்சிருக்கலாம், ரெண்டுக்குமே சம்மந்தம் இல்லை. ரெண்டு முகத்தையும் வச்சிருந்த ஒரு கிரேட் லீடர், ஒரு கிரேட் காட்னா அது பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் தான். அதுக்கு நிகர் யாருமே கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு தலைவரோட ஆன்மீகத்தை பேசணும்னு சொல்லி இங்க என்னை முதல் முறையாக வாய்ப்பு கொடுத்தது மிகப்பெரிய பாக்கியமாக நினைக்கிறேன். ஏன்னா எனக்கு தெரிந்தது தான் பேச போகிறேன். ஏன்னா எனக்கு வந்து கடவுள், மனிதனை கடவுள்ன்றது எனக்கு நம்பிக்கையே கிடையாது. எந்த மனிதனையும் கடவுள், ஏன்னா ஒரு சித்தன்னா சித்த வழியில் இருந்திருப்பாங்க. ஆனால் நான் உணர்ந்த, நான் நடைமுறையில் சமீப காலமாக உணர்ந்து கொண்டு வர ஒரே கடவுள் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் மட்டும்தான்.
நான் உணர்ந்த ஒரு கடவுள் என்னோட அனுபவத்துக்கு. ஏன்னா நான் மனிதர்களை கடவுளை ஏற்றுக்க மாட்டேன்னு எனக்கு ஒவ்வொரு நிமிடமும் அவர் உணர்த்துற அதிசயங்கள் கண்டிப்பான முறையில் அவர்தான் ஏழாம் படை முருகன் என்பதில் மாற்று கருத்தே கிடையாது. அவர்தான் ஏழாம் படை முருகன். ஏன்னா பல விஷயங்கள் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா முருகனுக்கு வந்து நெருக்கமான விலங்குகள் எதுன்னு பார்த்தீங்கன்னா மயிலும் பாம்பும் தான். இந்த ரெண்டுமே வந்து தேவரோட வாழ்க்கையில் அதிகமாக அவருடன் பயணித்த ஒரு விஷயங்கள். மயிலுடன் பேசியிருக்காருன்னு கேள்விப்பட்டிருக்கோம். இந்த பாம்புகளை பற்றி சொல்லும்போது புளிச்சிக்குளத்து எஸ்டேட்டில் ஒரு விஷயம் நாங்கள் கேள்விப்பட்டோம். அங்கே போகும்போது அவங்க சொன்னாங்க, ஒரு தடவை தேவர் படுத்திருக்காரு சந்தனங்கள் தடவி, அவர் மேலே வந்து ஒரு கருணாக பாம்பு வந்து படுத்திருக்கு, தூங்குது. அதுவும் அவரோட சேர்ந்து தூங்குது. மக்கள்லாம் வந்து சுற்றி இருந்து பார்த்துட்டு ஒரு பயம், ஐயோ பாம்பு தேவர் மேலே படுத்திருக்கு, அது பாம்பை விரட்ட போனால் தேவர் எந்திரிச்சிருவார், அவர் எந்திரிக்கவும் கூடாது, பாம்பையும் விரட்டும் பயந்துக்கிட்டு நிற்கிறாங்க. கொஞ்ச நேரத்தில் கூட்டத்தை பார்த்த எந்திரிச்சு பார்த்த பாம்பு இறங்கி போயிடுது. அதை பார்க்கணும் மக்களுக்கு ஒரு ஆச்சரியம், அதிசயம். ஏன்னா தேவர் அப்போ தேவர் எந்திரிச்சிட்டு மக்களை பார்த்து சத்தம் போட்டுருக்கு, ஏப்பா அது பாட்டுக்கு என் மேலே தூங்கிட்டு இருந்துச்சு, அதை ஏன்பா அப்போ தான் தெரியுது தேவருக்கு தெரிஞ்சுதான் அது அவர் மேலே தூங்கி இருக்குன்னு. அப்போ அவர் உடம்பெல்லாம் சந்தனம் தடவி இருக்காரு, அந்த குளிர்ச்சிக்கு படுத்திருக்க பாம்பை ஏன்பா வந்து விரட்டி விட்டீங்கன்னு கேட்டிருக்காரு. அப்போ மிருகங்கள் எப்படி தேவருடன் ஒட்டி இருக்கிறது அப்படின்றது நம்ம இதில் தெரிஞ்சுக்கலாம். இது போக தேவர் சிறையில் இருக்கும்போது அவர் கொல்ல ஒரு சதி நடக்குது. என்ன பண்றாங்க, ஒரு பாம்பை வந்து உள்ள விட்டு, ஒரு கொடிய விஷமுள்ள பாம்பை விட்டு தேவரை கொன்றலாம்னு சொல்லி உள்ள விடுறாங்க. உள்ள விட்டுட்டு காலையில வந்து அந்த காவலர் கண்டிப்பா தேவர் வந்து இருக்க மாட்டார் நினைச்சுக்கிட்டு உள்ள வந்து திறந்து பார்த்தால் அவர் அந்த பாம்பை எடுத்து கையில் நீட்டுகிறார். அவன் அரண்டு ஓடுறான், இந்தாப்பா இதை எதுவும் பண்ணிடாதீங்க, இது வெளியே விட்டுருங்க, அது வாயிலா ஜீவன். அப்படி பாம்புகள் மயில்கள் இது கூட ஒரு பயணித்த ஒரு மனிதர் தான் இன்று ஏழாம் படை முருகனாக இருந்து, ஏழாம் படை முருகன் நம்ம சும்மா சொல்லலை. இன்னைக்கு முருகனுக்கு என்னென்ன நேர்த்தி கடன்கள் கிடக்குதோ, காவடி, பால்குடம், முளைப்பாரி, என்னென்ன முருகனுக்கு ஒரு நேர்த்தி கடன்கள் நீங்க பால் கொடுத்துட்டு அதே பூராமே தேவருக்கு நடக்கும். மக்கள் ஏத்துக்கிட்டாங்க ஏழாம் படை முருகனா. யார் ஏத்துக்கிட்டாங்க கேட்கிறேன், டேய் மக்கள் ஏத்துக்கிட்டாங்கடா ஏழாம் படை முருகனா. நீங்களா யாரு ஏழாம் படை முருகனா? அதாவது நாத்திக ஜாம்பவான்கள் இருப்பாங்க, ஏன் பெரியாருக்கு மேல யாருமே கிடையாது. எங்கேயாவது பெரியார் ஒரு வார்த்தை தேவரை எங்கேயா பேச சொல்லுங்க, சாமி இல்லைன்னு பேசியிருப்பாங்களே தவிர்த்து இன்னைக்கு இருக்க அரசியல் தேவர் சாமி இல்லைன்னு சொல்லி பார்க்க சொல்லுங்க, அவ்வளவுதான். இருக்கிற பூரா முரட்டு பக்தைங்க, விட்டு வைக்க மாட்டாங்க. அதனால தேவர சாமி இல்லைன்ற சொல்ற தைரியம் எந்த நாத்திகவாதி கிடையாது. ஏன்னா அவ்வளோ பெரிய ஆன்மீகவாதி, ஆன்மீக ஒரு எப்படி சொல்றது அதோட உச்சக்கட்டத்தில் வாழ்ந்து காட்டியவர். அப்ப நிறைய ஆன்மீக விஷயங்கள் நம்ம இந்த படத்துல சொல்லாட்டியும் மனசுக்குள்ள ஒரு ஆசை இருக்கு. அதாவது இந்த பசும்பொன் சிந்தனை மன்றத்தை பத்தி, ஆர்வத்தை பத்தி சொல்றேன். ஒரு விஷயம், ஒருத்தர் வாழ்ந்துட்டார், ஒருத்தரை பத்தி டிவோட்டி, ஆனா நீங்க எப்படி கொண்டு போய் சேர்க்குறீங்கன்றதான் பெரிய விஷயமா. சாய்பாபான்ற ஒரு கடவுள் நார்த் இந்தியன், நம்ம யாருக்காவது தெரியுமா? தெரிய வாய்ப்பு இல்லை. ஆனா அந்த சாய்பாபாக்கு எவ்வளவு பெரிய ப்ரொமோஷன் பாருங்க. அவர் வாழ்ந்தாரு, அவர் நிறைய பேர்த்துக்கு அருள் புரிஞ்சாரு, நிறைய பேர்த்துக்கு வாக்கு கொடுத்தாரு. இதெல்லாம் ப்ரொமோஷனாக கொண்டு வந்து இன்னைக்கு தெரு தெருவுக்கு கோயில் ஆக்கியிருக்காங்க. அப்ப நம்மளோட வேலை என்ன?
நம்ம தேவரை பரப்பணும். தேவரோட ஆன்மீகம் இருக்கு, ஆன்மீகத்தை ஒருத்தர் எடுத்து பரப்பலாம். அரசியல் ஒருத்தர், அரசியல் ஏற்கனவே நடந்துக்கிட்டு இருக்கு, அது இன்னைக்கு சரியான முறையில் போய் சேரல, அது ஒரு வருத்தமாகவே நமக்கு இருக்கு. இன்றைக்கு அந்த ஆன்மீக சிந்தனை மன்றத்து மூலம் ஆன்மீகத்தை பரப்புறது இன்னைக்கு இந்தியா முழுதும் இந்த ஆன்மீக சிந்தனை மன்றம் பரவணும்னு நான் அவருக்கு ஒரு தேவர் ஆட்சி இருக்கு கிடைக்கணும். இந்தியா முழுதும் இந்த சிந்தனை மன்றம் பறக்கணும். இங்கே நடக்கிறது எல்லா பசுமொழியும் நடக்கணும். அதாவது சீரடி சாய்பாபாவுக்கு பேர் வைப்பாங்க, தென் சீரடி, எங்கே வச்சாலும் தென் சீரடி, அங்கே சீரடி மரிய சீரடி. அதே ஒரு இந்தியா முழுவதும் பசும்பொன்கள் உருவாக வேண்டும். பசும்பொன் சாயலிலே பசும்பொன் கடவுளை வணங்க இந்தியா முழுவதும் பசும்பொன்கள் உருவாக வேண்டும். அப்படி உருவாக வேண்டும்ன்றது இன்னைக்கு ஒரு சிறு துளி பெருவெள்ளம். இன்னைக்கு ஒரு சிறு துளி பசும்பொனில் தொடங்கப்பட்ட சிறு துளி தான் இந்த ஆறுமுகம் சகோதரர். பார்த்தீங்கன்னா நீங்க மாசம் மாசம் நடத்துறாரு, சலிக்காம நடத்துறாரு. சலிக்காம சில காரியங்கள் செய்ய முடியும்னா அது தலைவரோ அந்த கடவுளோ அதிக அளவு கடந்த பக்தியால மட்டும் தான் ஒருத்தரால் செய்ய முடியுமே தவிர்த்து சும்மாலாம் ஒரு இது செய்யறனால எந்த லாபமும் கிடையாது. ஆனால் இது செய்யறனால அவங்களுக்கு பெரிய தேவரோட அருள் வந்து பெரிய லெவலில் கிடைக்கும். அப்படி ஒரு இதுவான இந்த படத்தில் வந்து ரொம்ப எனக்கு வந்து இந்த படத்தில் வந்து ரொம்ப வந்து அண்ணன் நவமணி அண்ணன் தான். அதாவது ஒரு பெரிய விஷயத்தை நம்ம கொண்டு போகும்போது அதை தாங்கிறதுக்கு நமக்கு ஒரு மிகப்பெரிய சக்தி வேணும். எப்படி தேவருக்கு இந்த உலகில் நிகர் இல்லையோ அதே மாதிரி தேவர் வரலாற்றை தெரிஞ்சதுல நவமணி அண்ணனுக்கு நிகரே கிடையாது. யாரும் நிகரே சொல்ல முடியாது. அவர் தான் எந்த ஒரு நிமிடத்தில் யார் என்ன சொன்னாலும் அதில் உள்ள தவறை சமரசம் இல்லாமல், இப்போ சொன்னார், சமரசம் இல்லாமல் தட்டி கேட்பார். அது நிறைய பேத்துக்கு பிடிக்காது, அதுக்கு ஒன்றும் செய்ய முடியாது. அவர் அப்படித்தான் இருப்பார். அப்படிதான் அதுதான் தேவருக்கு அவர் சிறந்த தொண்டர், அதில் வந்து மாற்று கருத்தே கிடையாது. அதே மாதிரி அண்ணன் நேதாஜி சாமிநாதன் அண்ணன் அடுத்தவங்களை பாராட்டுறதுல அவர்கிட்ட தான் நம்ம கற்றுக்கிறணும். அவர் மனமுகந்து எல்லாத்தையும் பாராட்டுவார். அண்ணன் இப்போ சிவலிங்க அண்ணன் வந்திருக்காரு, அவர் எங்களை கோயம்புத்தூர் கூப்பிட்டாரு. கண்டிப்பான முறையில் அவருக்காண்டி நாங்கள் ஒரு தடவை கோயம்புத்தூர் வருவோம்னு நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம். இது மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம ஆன்மீகத்தில் சொல்லிக்கிட்டே போகலாம். இப்போ நான் ஒரு தெரிஞ்ச சில ஒரு இது சொல்கிறேன். பாரதி ராஜா அப்பா நம்ம தேசிய தலைவர் நடிச்சிருக்காரு. அவர் சொன்ன ஒரு விஷயம், அவர் சின்ன பிள்ளையில தேவர் மீட்டிங் பார்க்கும் பொழுது ஒரு தடவை அவர் கையில் ஒரு மோதிரம் போட்டிருப்பாராம். அந்த மோதிரத்தில் தான் அவர் நேதாஜி கிட்ட பேசுவாருன்னு சொல்லி பெரியவர்கள்லாம் சொல்லுவாங்களாம். அப்போ அது ஒரு உண்மையாக தான் இருந்திருக்கு. ஏன்னா நேதாஜி கிட்ட அவருக்கு எந்த தொடர்பும் இல்லை, இங்கே இருக்காரு, அங்கே நேதாஜி அங்கே இருக்காரு. நேதாஜி சிந்தனையும் இவரோட சிந்தனையும் ஒரே மாதிரி இருக்கு. நேதாஜியோட தகவல்கள் பூரா இவருக்கு தானாக வந்து சேருது. அப்போ அவங்க சொன்னது உண்மையாக இருக்குமோ? இதெல்லாம் இன்னைக்கு டெக்னாலஜி வந்து இந்த மாதிரி நிறையா ஜேம்ஸ் பாண்ட் படங்களில் பார்த்துருப்போம், மோதிரத்தில் பைக் ஃபோன் வச்சு பேசுகிற இதெல்லாம் இல்லாத காலத்திலே தேவர்கிட்ட இருந்திருக்குன்றது மக்கள் அன்னைக்கு நம்பின ஒன்று. அதே மாதிரி நீங்கள் பார்த்துருப்பீங்க, ராதாரவி அண்ணன் நம்ம படத்தில் நடித்தார். ராதாரவி அண்ணனோட அப்பா நாத்திகத்திலே திமிர் பிடிச்ச நாத்திகவாதி. அவர் மாதிரி ஒரு நாத்திகவாதி கிடையாது. ஆனால் அவர் தேவர் மீது பெரிய மரியாதையை வச்சிருந்தாரா, பெரிய அன்பு வைத்திருந்தாரா. அதனால ராதாரவி அண்ணன் வீட்டில் அவர் நம்ம சமூகத்தை சேர்ந்தவர் கிடையாது, எல்லாம் சாகித்ய. அவர் வீட்டில் ஒரு தேவர் ஃபோட்டோ வச்சு டெய்லி வணங்குறாரு. அவர் வணங்குறாருன்னா ராதாரவி அண்ணன் அப்போ அவர் எவ்வளோ பெரிய தெய்வமாக இருப்பார் பாருங்க. அதாவது ஒரு டைலாக் கூட அவர் சிறப்பான டைலாக் பேசுனேன்னு எனக்கு சொல்லி சந்தோஷப்பட்டார். ஒரு ருத்ர தாண்டவன்ற படத்தில் ஒரு டைலாக் பேசுறாரு. நான் பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவன், ஆனால் என் வீட்டில் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் போட்டா இருக்கின்ற டைலாக்கை பேசும்போது நான் மகிழ்ச்சி அடைந்தேன்னு சொல்லி ராதாரவி என்ன சொன்னார். அப்பா பாருங்க, அவர் சொல்லும்போது கூட அவர் ஒரு தெய்வமாக ஏற்றுக்கிறதுக்கு ஒரு மனப்பக்குவம் வேணும். தெய்வமாக எல்லாத்தையும் ஏற்றுக்கிற முடியாது. போகிற வர உள்ள தெய்வம் அதெல்லாம் ஏற்றுக்க முடியாது. தெய்வமாக வந்து உணரணும். இப்போ உணர்ந்து ஏதாவது நடக்கணும். இங்கே வந்து நேர்த்திக்கடன் செலுத்துறாங்கன்னா அவங்க உணர்ந்து அவங்களுக்கு நடந்தால் மட்டுமே வந்து நேர்த்திக்கடன் செலுத்துவார்களே தவிர்த்து கடவுள்னு சும்மா வந்து எல்லாரும் நின்றுருக்க மாட்டாங்க. நிற்கக்கூடிய நிலையில் இன்று அருள் புரியவராக தேவர் இருக்கிறார். அப்போ பார்த்து அவர் வாழ்க்கையில கூட நிறைய பேர் துரோகம் பண்ணாங்க. துரோகம் பண்ணவங்களா எப்படி அழிஞ்சு போனாங்க. வரும்போதே தம்பி சொன்னாப்புல, ஆனால் நிறைய விஷயங்கள் பேர் சொல்லி பேச வேணான்னு, அதனால நான் சொல்லலை. தேவருக்கு எவன் துரோகம் பண்ணானோ அவன்லாம் வந்து அட்ரஸ் இல்லாமல் செத்தான். அட்ரஸ் இல்லாமல் நான் இது வெளியே ஒரு நாள் ஒரு இதில் சொல்லுவேன், துரோகம் செய்தவன் அட்ரஸ் இல்லாமல் செத்தான். அடுத்து இன்னைக்கு வரைக்கும் அவன் அவன் வம்சாவளி கூட மேலே வந்து நிற்க முடியல. அப்படி அப்படி சித்தருக்கு துரோகம் நினைச்சிருக்க கூடாது. அப்படி ஒரு சித்தர், மகா சித்தர். நான் நிறைய விஷயங்கள் நீங்கள் தேவரை பற்றி படிச்சீங்கன்னா அதிசயமாக இருக்கும். இப்போ நீங்கள் அது தேவமார் ஒட்டுமொத்தமாக தனித்தனியாக ஒவ்வொருத்தரும் கூப்பிட்டா தேவரோட ஒரு அதிசயத்தை சொல்லுவாங்க. ஏன்னா நம்ம செவி வழி செய்தி, இப்போ எனக்கு நிறைய செவி வழி செய்தியாக தேவர் தெய்வமாக நிறைய விஷயங்கள். என்ன தேவர் செத்தார் நம்பாத ஒரு கூட்டமே இருக்குது. தேவர் சாகலை, தேவர் உயிரோடு இருக்காரு, அந்த உடல் வந்து வச்சுட்டு போயிட்டு அப்படி வந்து தேவர் மேலே ஒரு வெறித்தனமான பக்தி வந்து எல்லாருக்கும் இருக்கு. இதுதான் உண்மை. அதனால தான் தேவருக்கு இன்னைக்கு பயப்படுறாங்க. நம்ம என்ன பண்ணுறோம், அக்டோபர் 30 மட்டும் பெரிய பெரிய பக்தனா, அதாவது அது கடன்காரன் தான் சொல்லணும். நம்ம ஒரு கடன்காரனா அக்டோபர் 30 மட்டும் தான் தேவருக்கு நிற்கிறோம். மற்ற நாள் நம்ம தேவருக்கு அதை பற்றி மறக்கிறதில்ல. திருப்பி அக்டோபர் 30 வந்தால் தான் ஓடி வந்து நிற்கிறோம். இது வந்து கடன்காரன், நம்ம கடன்காரன். ஆனால் ஆறுமுகம் போல் ஒவ்வொருத்தரும் கடமைக்காரனாக இருக்கணும். கடமையாக எடுத்து தேவரை செய்யணும், கடமையாக எடுத்து பரப்பணும். அதுதான் நம்ம தேவருக்கு செய்கிற மரியாதையாக இருக்கும். ஏன்னா இது வந்து எப்படின்னா, இன்னைக்கு திருப்பதி தேவஸ்தானம் கூட டிடிடிடி அப்படின்னு சொல்லி ஒரு ஒளிபரப்பு நிறுவனம் வச்சு தான் திருப்பதி இன்னைக்கு இவ்வளோ பெரிய கடவுளாக காட்டியிருக்கு. கோடி கோடியாக கொண்டு போய் கொட்டுறான்னா அதுக்கு காரணம் அவங்களோட ப்ரொமோஷன் ஒரு முக்கியம். கடவுள் தான் ஒரு ப்ரொமோஷன்றது ரொம்ப முக்கியம். இன்னைக்கு தம்பி மகேஷ் நடத்தும் Thevar Media, சடையாண்டி நடத்தும் Thevar Media நியூஸு, ஆறுமுகம் நடத்தும் பிஎம்டி மீடியா, முக்குலத்தோர் மீடியா, இப்படி நிறையா சேனல்கள் வச்சு நம்ம நிகழ்ச்சிகளை வந்து உங்களுக்கெல்லாம் பரப்புறாங்களா. இவங்களுக்கெல்லாம் ஒன்றும் வருமானம்லாம் இருக்காது, வந்து நிற்கிறாங்களா பாவம். ஆனால் தேவரை பரப்ப வேண்டும், தேவரை வந்து உலகத்துக்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டும் அப்படின்ற ஒரே நோக்கத்தோட இங்கே வந்து நிற்கிறாங்கன்னா நம்மளாம் அவங்களுக்கு ஆதரவும் இதுவும் ஒரு உற்சாகமும் கொடுக்கணும் கண்டிப்பான முறையில். ஏன்னா தேவருக்கு நிற்கிறவன் உண்மையானவன் கொள்கையானவன் மட்டும்தான் நிற்பான். மற்ற தலைவருக்குலாம் நிற்பான், சுரட்டை வாங்கி தின்ன ஏமாத்த எந்த தலைவர் கூட வேணா போய் நிற்கலாம். உண்மையிலேயே பக்தி ஒரு தலைவன்ற ஒரு நோக்கத்தோடு இருக்க மட்டும்தான் தேவர் பின்னாடி நிற்க முடியும். அப்படி இங்கே ஒவ்வொருத்தருமே கண்டிப்பாக நம்ம நாளா 20 வருஷமா திராவிடத்தில் இருந்து சொகுசு வாழ்க்கையில் இருந்தோம். இன்னைக்கு எல்லாத்தையும் விட்டுட்டு வந்து அண்ணன் ஒரு வார்த்தை 100 ஒரு வார்த்தை சொன்னார், தேவர் காரியம் சிரம சாத்தியம். அண்ணன் கிரந்த வீரபெருமாள் நிறையா பகிர்ந்துக்குவார். இந்த சிலை வைக்கிற மேட்டரில் அண்ணன் நிறையா பகிர்ந்துக்குவார். அப்படி இருக்கும்போது இப்ப நிறையா பேர் கேட்குறேன், என்ன ஏன் இன்னும் படம் வரல, இன்னும் படம் வரலன்னு ஈஸியாக கேட்குறான். 7 வருஷம் ஆச்சு, இவங்க 10 வருஷம் ஆச்சு படம் எடுக்கல. ஏய், 2000 கொரோனா பீரியடில் நாங்கள் தொடங்கின படத்தை நாங்கள் தொடங்கினது கடும் நிதி நெருக்கடி உள்ள காலத்தில் இந்த படத்தை தொடங்கினோம். இந்த 3 வருஷமாக நாங்கள் போராடிக்கிட்டு இருக்கோம். போராடிக்கிட்டு இருக்கோம்னா அவன் அவன் பணம் போட்டிருப்பான். நினைக்கிறீங்க ஒரு படம்லாம் எடுத்து அப்படியே வந்துரும்னு. படம் எடுத்துட்டு இவங்க வெளியிடாமல் வைக்கிறாங்க. படத்தை வரலாறு சொல்ல, வரலாறை இதை விட தெளிவாக எவனும் சொல்ல முடியாது. நல்லா எழுதி வச்சுக்கோங்க வரலாறை. இதில் காமராஜர் யாரு, இமானுவேல் யாரு, இதில் கதை என்னன்றதை நாங்கள் இதை விட தெளிவாக எவனும் இனிமே பிறந்து வந்து கூட எடுக்க முடியாது. அந்த முயற்சியில் இன்னைக்கு நான் இருக்கேன். உயிரை கொடுத்து உயிரை பணைய வச்சுனா உயிரை விடுறதுல, உயிரை பணைய வைக்கிறதுல, நிமிடத்துக்கும் நொடிக்கும் என்னைக்கு இந்த படம் வரும்னு நினைக்கிறது என் உயிரை பணைய வைக்கிறதா. அப்படி நான் ஒவ்வொரு நிமிடம் உயிரை பணைய வச்சுக்கிட்டு இருக்கேன். இதில் என் கூட முழுமையா அவர் இது வரைக்கும் வந்து ஒரு பண விவகாரங்கள்லாம் தலையிடாதவர் இருப்பார். அவரால் என்ன முடியுமோ அண்ணன் நவமணி என்ன இன்னைக்கு எங்களோட துணையரண்டு இந்த படத்துக்கு முழுமையாக நிற்கிறாரு. ஒரு அவர் நிற்கிறது எனக்கு ஒரு யானை பலம், ஒரு சிங்க பலம்னு சொல்லலாம். என் சகோதரன் பறவை சதீஷ் அவர் வந்து அண்ணன் சொன்ன மாதிரி அவர் வந்து முழுமையாக எனக்கு நான் அவரையும் பிரித்து பார்க்க முடியும், அப்படி ஒரு நண்பன். அதே மாதிரி ராமுத்தேவர், இந்த புத்தகம் வந்து முத முதல்ல அவர்கிட்ட தான் வாங்கிட்டு வந்தார். முடிசூடா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர். இப்போ எப்படி நான் உருத்தா சொல்கிறோம், பிரட்டி படித்து பார்த்தா இதை விட எந்த தொண்டரும் தேவருக்கு எழுதியிருக்க முடியாது. அப்படி எழுதினவர் நம்ம ஏஆர் பெருமாள் ஐயா, பெருமாள் தேவர் ஐயா அந்த அளவுக்கு எழுதியிருந்தார். அண்ணா அன்னைக்கு நவமணி அண்ணன் சிறு பிள்ளையில அன்னைக்கு அவர் கூட இருந்து அவர் இள வயசுல அன்னைக்கு புக்கு எழுதும்போது தலைவர்கள்ட்ட எப்படி ஒரு தொண்டர் இருக்கணுன்றதை நவமணி அண்ணன் தான் கற்றுக்கணும். மூக்கையா தேவரை பற்றி அவர் சொல்லும்போது நமக்கு மேலே புல்லரிக்கும். அவர் ஏஆர் பெருமாளை பற்றி சொல்ல மேலே புல்லரிக்கும். அப்படிலாம் தலைவர்கள் இருக்கணும். அப்படி இருந்தால் தான் இன்னைக்கு அவர்களாம் அப்படி தேவர்கிட்ட இருந்த தொண்டர்கள். இன்னைக்கு இளைஞர்கள்லாம் வந்து ஏன் இந்த மாதிரி 90 புத்தகம் வந்துச்சு, நீங்கள் புத்தகத்தை படிக்க மாட்டேங்கிறீங்க, அதுக்காண்டி தான் உங்களுக்கு இவ்வளோ பாடுபட்டு படம். அதே மாதிரி இன்னைக்கு எனக்கு கோடிக்கணக்கான சகோதரர்கள் வந்துட்டாங்கண்ணே, படத்தை எப்போ வேணா கொண்டு வரேன் நாங்கள் பார்க்குறோம்னே அப்படின்னு போகும் இடத்துல எனக்கு பாராட்டு கொடுத்து எனக்கு தட்டி கொடுக்க சகோதரர் வந்துட்டாங்க. நான் தான் பயப்பட மாட்டேன். இதே மாதிரி இது வரைக்கும் கொஞ்சம் செட்டில்மெண்ட்லாம் முடிஞ்சது, படத்தை நல்லபடியாக கொண்டு. ஏன்னா ஒரு தடவை ஒரு போது தேவர் படம் இது பொசுக்கு எடுத்து விடுற பெரியார் படம்லாம் அப்படி விடுற காமராஜர் படம்லாம் இப்படி விடுற கக்கே படம் இல்லை, இது தேவர் படம். இதில் என்ன வாழ்க்கையில் நடந்துச்சோ அப்படியே எடுக்கிறோம். இது வந்து அரசியல் வரலாறு. அந்த வரலாறு வந்து உங்களுக்கு இன்னைக்கு பதிகிறோம். இது வாழ்நாள் பதிவாக இருக்கணும். இதுவே யாரும் சொல்ல முடியாது. மறைக்கப்பட்ட வரலாறு ஏவன்டா மறைக்கப்பட்ட வரலாறு ஒருத்தர் எவனா மேடையில் எடுத்து பேச போட்டு பாடுறா, இதாடா மறைக்கப்பட்ட யாரா இது, ஓ யார் யார் என்னென்ன செஞ்சான்னு பாடுறா அப்படின்னு சொல்றதுக்கு ஒரு சான்றா இருக்கணும்ன்றதுதான் எங்களுக்கு நவமணி அண்ணனே. ஏன்னா வரலாறு வந்து பிழையாக கூடாதுன்றது. இன்னைக்கு நவமணி அண்ணன் இதில் கூட இருக்காருன்னு நிறைய பேர் அமைதியாயிட்டான், பேசுறது கூட இல்லை. ஏன்னா அந்த அளவுக்கு எப்படி நேதாஜிக்கு அண்ணனோ அது மாதிரி நவமணி அண்ணன் வந்து எந்த இதுலையும் சமரசம் இல்லாத ஒரு தேவர் திருத்தொண்டர். அதே மாதிரி சொன்ன மாதிரி உலகத்திலே நிகரில்லாத தேவர் திருத்தொண்டர். அந்த வரலாறுல சொல்கிறேன் நான். அது மாதிரி இன்றைக்கி இவ்வளோ ஒரு சிறப்பான நிகழ்ச்சி நீங்கள் ஆறுமுகம் சொல்கிறேன். நீங்கள் வந்து உண்மையிலே தேவர் ஆசை பெற்றவர், அதில் மாற்று கருத்தே கிடையாது. ஏன்னா நான் படுற பாடு எனக்கு தெரியும். ஆனால் நீங்கள் ஒவ்வொரு மீட்டிங்க்கு எவ்வளோ பாடுபடுவீங்க ஒவ்வொரு மாதமும் எனக்கு தெரியும். நான் வரும்போது கூட கேட்டேன், என்னென்ன பெரு பொருளாதாரம், என்னென்ன தேவருக்கு செய்வது எதுக்கு பொருளாதாரம், என்ன இதுக்கு நான் செய்வேன், ஏதோ ஒன்று தேடி வரும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் தான் இன்றைக்கி வரைக்கும் செஞ்சுக்கிட்டு இருக்காரு. இது சாதாரண விஷயங்களை எப்படி திருப்பதி தேவஸ்தானத்துக்கு டிடிடியோ எப்படி ஒவ்வொரு இது பிரச்சனையோ அது மாதிரி இன்னைக்கு தேவர் இது ஆன்மீக மற்றும் எல்லாம் சொல்கிறேன், காசு பணம் வச்செல்லாம் வாழ்றதில்ல, நம்ம தலைவனுக்கு என்ன வாழ்ந்தோன்றதா வாழ்க்கை. அதை நினைச்சு வாழுங்க. கோடிக்கணக்கில் நீங்கள் பணம் வச்சிருக்கலாம். வெப் சீரிஸ் எடுங்க, ஆன்மீக வரலாறு 10 வெப் சீரிஸாக இருக்கு. ஒரு சௌத்ரி தான் செய்ய, யார் வேணா செய்யலாம். ஏன்னா இனி வரும் காலங்கள் தேவரை பற்றி தெரிஞ்சுக்கணும்னா அதுக்கான பதிவுகள் நம்ம என்ன செஞ்சோம், பதிவுகள் இன்னைக்கு ட்ரெண்ட் என்ன, ஒரு வெப் சீரிஸ் நீங்கள் ஆன்மீக வரலாறு ஒரு 20 எபிசோடாக எடுங்க, கொண்டு போய் சேருங்க மக்கள்கிட்ட. நாளைக்கு மக்கள் கூடுவான், கூட்ட கூட்டமாக கூடுவான், அனைத்து மக்களும் வந்து நிற்பான். அப்போ அதை நம்ம கொண்டு போய் சேர்க்கிற முறையில தான் இருக்கு. அது மாதிரி முறை எல்லா முயற்சி எல்லாரும் இந்த முயற்சி எடுக்கணும்னு நான் விரும்புகிறேன். கண்டிப்பாக அவர் ஆசைப்படுவார். எப்படி தேசிய தலைவர் எனக்கு தேவர் ஆசையால் இது தொட்டனோ, தேவர் பலத்தால் இன்னைக்கு நிற்கிறனோ, அதே மாதிரி இந்த மாதிரி ஆன்மீக வரலாறு வரணும், அதுக்கு ஒரு முயற்சி அனுபவம் எடுக்கணும்னு நான் கண்டிப்பான முறையில் கேட்டுக்கிறேன். இன்னைக்கு என் கூட அண்ணா முருகன் அண்ணன் கூப்பிட்டு வந்தார். அண்ணன் ராம்நாடு செல்வராஜ் அண்ணன், என் தம்பி உதயா, முத்துக்குமார் எல்லாம் என் கூட வந்திருக்காங்க. நான் சொன்னதுக்காண்டி இது ஒரு இனிய நிகழ்ச்சியில் நீங்கள்லாம் தம்பி நாகேந்திரன், இந்த இனிய நிகழ்ச்சியில் நீங்களாம் கலந்துக்கிட்டீங்களா உங்களுக்கு தேவர் ஆசி கண்டிப்பாக இருக்குது. இனி வருங்காலங்களில் அடுத்தடுத்த நிகழ்ச்சிகள் எப்போல்லாம் வாய்ப்பு கிடைக்குதோ நீங்கள் பேரெல்லாம் போட வேணாம் இருப்போம், நாங்கள் வந்து தேவருக்காண்டி நிற்போம். இதுதான் கடமை. நீங்கள் பேர் போட்டால் தான் வருவேன் அப்படின்லாம் வேணாம், நாங்கள் சும்மாவே வந்து நிற்போம். இன்னொரு விஷயம் நான் பெருசாக சொல்லிக்கிறேன். எனக்கு மிக மிக அதாவது ரொம்ப கொடூர வழி சொன்னால கொடூர வழிகளை அனுபவிச்சிருப்போம் தேசிய தலைவர் படத்தில். அது நான் அனுபவிச்சொல்ல, அண்ணன் கூட இருந்தே பார்த்துருக்காரு, அவரும் சேர்த்து அனுபவிச்சிருக்காரு நம்முடைய இருந்தோம். அப்படி இருக்கும் பொழுது நான் சொல்கிற ஒரு விஷயம் என்னென்னா, இப்போ நீங்கள் கூப்பிட்டு நேற்றே அண்ணன் சொல்கிறார் விருது கொடுக்க போகிற விருது நம்ம எது விருது அப்படின்னு நினைக்கும் போது இன்றைக்கி என்னை பெருமைப்படுத்தும் விதமாக தேவர் தாசன்னு சொல்லி ஒரு விருது கொடுத்தாரு. கண்டிப்பாக இது விருதாக நான் நினைக்கல, பொறுப்பாக நினைக்கிறேன். எனக்கு நீங்கள் கொடுத்த பொறுப்பாக நினைக்கிறேன். எப்பயுமே நம்ம கிரீடம் வைக்க விரும்ப மாட்டோம் தேவர் விஷயத்தில். தேவருக்காக உழைத்து தேயும் செருப்பாக எப்பயும் இருப்போன்றதை நான் இந்த நேரத்தில் உறுதி கொள்கிறேன். என்றும் தேவருக்கு தேய்ந்து தேய்ந்து உழைக்கும் செருப்பாக நாங்கள் வாழ்வோம். எங்களுக்கு அடுத்து எல்லாரும் இப்படித்தான் வாழணும். தேவர் தான் தலைவர் நம்ம நினைச்சிருந்தா நம்ம சமூகம் இன்னைக்கு நம்பர் 1 சமூகம். ஆனால் தேவருக்கு எதிராகவோ கொள்கைக்கு எதிராகவோ நாம் வாழ்ந்து பழகினால் இன்னைக்கு நிறைய கட்சியில் நிறைய பேர் இருக்காங்க. இந்த வரலாறே வந்து ஃபார்வர்ட் பிளாக் வரலாறு தான். எப்படி தேவர் வாழ்க்கை வரலாறை சொல்லுவோம், அதே மாதிரி ஃபார்வர்ட் பிளாக் வரலாறை தேசிய தலைவர் சொல்லும். இந்த படம் ரிலீஸுக்கு அப்புறம் ஒவ்வொருத்தரும் ஃபார்வர்ட் பிளாக் பற்றி முதல்ல தெரிஞ்சுக்குவான். எல்லாரும் ஃபார்வர்ட் பிளாக்ல நில்லு, கரெக்டா நில்லு, அசைக்க முடியாத கட்சி, கூப்பிட்டு பேசுவான் கூட்டணி. இன்னைக்கு ரெண்டாவது மூணாவது பெரிய கட்சி பார்வர்ட் பிளாக் தான். இன்னைக்கு தமிழ்நாட்டில் திராவிட கட்சின்னு சொன்னாலும் மூணாவது பெரிய கட்சியா நிக்க வைக்கிற வாய்ப்பு நம்ம கிட்ட இருக்கு. ஏன் முதல் கட்சியா கூட கொண்டு வர, தமிழ்நாட்டிலே முதல் கட்சியா பார்வர்ட் பிளாக் கொண்டு வர ஸ்ட்ரென்த் நம்மள்ட்ட இருக்கு. கொண்டு வர முயற்சி நம்ம கையில தான் இருக்கு. அதோட முயற்சி தான் இந்த தேசிய தலைவர். எல்லாம் நின்று அடி திரளு. பார்வர்ட் பிளாக் தான் நாளைக்கு ஆளணும். அதுக்கான முயற்சி எடுப்போம். முடியாதது எதுவும் கிடையாது. முடியாதுன்னு நினைச்சா தேசிய தலைவர் முடியாது. இன்னைக்கு இது ஆறுமுகம் இந்த ப்ரோக்ராம் முடியாது. பார்வர்ட் பிளாக் ஒரு நாள் தமிழ்நாட்டை ஆளும், அது மாற்று கருத்தே கிடையாது. அதற்கு நாங்கள் எல்லோரும் உறுதுணையாக என் உழைப்பு கடைசி வரைக்கும் இருக்குன்னு சொல்லி இந்த வாய்ப்பை தந்ததுக்கு மிக நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.